ஆசிரியர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் எல்லாரும் நோட்டு பென் எடுத்துக்கோங்க. கொஷின் சொல்ல சொல்ல ஆன்சர் நோட் பண்ணிகிட்டே வந்துட்டு ஃபைனலாக ஆன்சர் சொல்லும்போது எவ்வளோ மார்க் அப்படின்றத குறித்து வச்சுக்கோங்க. டெஸ்ட்டுக்கு மட்டும் தயவு செய்து எல்லாரும் ஒரே நோட்டை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு முறையும் உங்களோட மார்க்ஸ் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படின்றத பார்க்க முடியும். சரிங்களா? சிப்பாய் கலகம் பெரும் புரட்சியாக வெடித்த ஆண்டு 1856, 1858, 1857, 1957. பெரும் புரட்சியின் போது என்ஃபீல்டு ரக துப்பாக்கி இராணுவத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1858, 1857, 1856, 1859. ஒரு கொஷினுக்கு ஆன்சர் நீங்கள் யோசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா வீடியோவை ஹோல்ட் பண்ணிவிட்டு யோசித்து ஆன்சர் போட்டுட்டு அப்புறமா ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? 1857 கிளர்ச்சி பற்றி கூற்றுகளில் எது உண்மை? கிளர்ச்சி வெடிப்பதற்கு முன்பே மங்கள் பாண்டே இறந்து தியாகியாகிவிட்டார். கான்பூரில் லினித் மஹால் தலைமையில் கிளர்ச்சி நடைபெற்றது. கன்வர் சிங் பீகாரில் நடந்த கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தினார். ராணி லக்ஷ்மிபாய் 1859வது வருடம் போரில் இறந்தார். இந்த நான்கு கூற்றுல எது சரி அப்படின்றது தான் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இதுக்கு யோசிச்சு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. 1 மட்டும், 4 2 மட்டும், 1 3 மட்டும், 2 3 மட்டும். இந்த நாலு ஆன்சரையும் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், 1857 புரட்சியின் போது ராணி லக்ஷ்மிபாய் பற்றி கிளர்ச்சியாளர்களில் ஒரு ஆணாக இருந்த பெண் இங்கே கிடத்தப்பட்டு இருக்கிறார் என்று யார் குறிப்பிட்டார்? General Feroz, John Lawrence, Colonel Smith, Colonel Wheeler. வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் யார்? டல்ஹௌசி, கானிங் பிரபு, வீலர், அலெக்சாண்டர். 1909 இந்திய விடுதலை போர் என்ற நூலை எழுதியவர் யார்? Edward John, Veer Savarkar, Thomson, Dalhousie. Mangal Pandey தலைமை அதிகாரியை துப்பாக்கியால் சுட்ட நாள் March 29, March 27, March 26, March 23.
கிறிஸ்தவர்களாக மதம் மாறியவர்களும் மூதாதையரின் சொத்துக்களில் உரிய பங்கினை பெறும் உரிமை அளித்த சட்டம். சாதி எலா நிலை நீக்க சட்டம், இந்திய அரசு சட்டம், பட்டய சட்டம், லெக்ஸ் லோசி சட்டம். கிறிஸ்தவர்களாக மதம் மாறியவர்களும் மூதாதையரின் சொத்துக்களில் உரிய பங்கினை பெறும் உரிமை அளித்த சட்டம் எது? சாதி எலா நிலை நீக்க சட்டம், இந்திய அரசு சட்டம், பட்டய சட்டம், லெக்ஸ்லோசி சட்டம். The making of the Bengal army என்ற குறிப்பேடு யாருடையது? John Thomson, John Keane, Colling Sambar, Colonel Malleson. ஆங்கிலேயர் இந்தியர்களுக்கு அளித்த உயர்ந்த பதவி நிர்வாகத்தில் எந்த பெயர் கொண்டு அழைக்கப்பட்டது? ஆங்கிலேயர் வந்துட்டு இந்தியர்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி கொடுத்தாங்க. அது வந்து நிர்வாகத்தில், நல்லா கவனிச்சுக்கோங்க, நிர்வாகத்தில் எந்த பெயர் கொண்டு அழைக்கப்பட்டது? சதாராமி, சுபேதர், நிர்வாக அதிகாரி, நிர்வாக ஆலோசகர். நவீன தேசிய இயக்கம் தோன்ற வழிவகுத்த புரட்சி. நவீன தேசிய இயக்கம் தோன்ற வழிவகுத்த புரட்சி, புரட்சி கழகம், வேலூர் கழகம். சாரி, இந்த இடத்துலலாம் கழகம் வரும், இந்தெல்லாம் வரும், அதை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சிப்பாய் கலகம், தென்னிந்திய புரட்சி. வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு 1809, 1812, 1806, 1807. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1856, 1857, 1859, 1858. கான்பூர் படுகொலையுடன் தொடர்புடையவர் யார்? டல்ஹௌசி, ராணி லக்ஷ்மிபாய், நானா சாஹிப், கன்வர் சிங். இனாம் கமிஷன் எதற்காக அமைக்கப்பட்டது? உரிமம் இல்லாதது, குத்தகை இல்லாத நிலங்களை வைத்திருப்பவர்களை பற்றி. உரிமம் இல்லாத, இந்த இடத்துல உரிமம் இல்லாதது வராது, உரிமம் இல்லாத குத்தகை இல்லாத நிலங்களை வைத்திருப்பவர்கள் பற்றி விசாரிக்க, இராணுவத்தில் இந்தியர்களின் ஊதியத்தை குறைக்க, இந்துக்களை கிறிஸ்துவர்களாக மதம் மாற்ற, சதி ஒழிப்பு, பெண் சிசு கொலைகளை தடுக்க. நல்லா பாருங்க, இனாம் கமிஷன் எதற்காக அமைக்கப்பட்டது, அதுதான் கொஷின். இந்த 4 ஆப்ஷன்ல எது வரும்ன்றதை யோசிச்சு போடுங்க.
டெல்லியை கைப்பற்றியது யார்? Lawrence, John Nicholson, Colin Campbell, William Tyler. ஆங்கிலேய இந்தியாவின் இணைப்பு கொள்கைகளில் ஒன்று சதி ஒழிப்பு கொள்கை, பெண் சிசு கொலை தடுப்பு கொள்கை, விதவை மறுமண சட்டம், மேலாதிக்க கொள்கை. பொருந்தாததை தேர்ந்தெடு. இது யோசிச்சு போடுங்க. சதாரா, சம்பல்பூர், நாக்பூர், கான்பூர். இந்த நாலில் எது பொருந்தாதது? சதாரா, சம்பல்பூர், நாக்பூர், கான்பூர். பெருமளவில் உண்மையான விடுதலை போராட்டம் 1857ஆம் ஆண்டு பெரும் கிளர்ச்சி என்று குறிப்பிட்டவர்? ஜான்சி, டல்ஹௌசி, ஜான் தாம்சன், கானிங் பிரபு. இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? டல்ஹௌசி, காலிங் பிரபு, கானிங் பிரபு, ரிப்பன் பிரபு. இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? எத்தனை உறுப்பினர்களை கொண்ட குழுவை விக்டோரியா மகாராணி அறிவித்தார்? 15 உறுப்பினர் கொண்ட குழு, 12 உறுப்பினர் கொண்ட குழு, 6 உறுப்பினர் கொண்ட குழு, 9 உறுப்பினர் கொண்ட குழு. எத்தனை உறுப்பினர் கொண்ட குழுவை விக்டோரியா மகாராணி அறிவித்தார்? எந்த வருடம் பாரக்பூரில் இருந்து பர்மா செல்ல சிப்பாய்கள் மறுத்தனர்? 1806, 1857, 1824, 1826. யாருடைய தலைமையில் நீல் சிலை அகற்றப்பட்டது? காந்தியடிகள், ராஜாஜி, நீலாம்பிகை அம்மையார், கோவிந்தராசு. நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் பங்கு பெற்ற துணிச்சலான பெண்மணி யார்? கோவிந்தம்மாள், தர்மம்மாள், நீலாம்பிகை அம்மையார், முத்துலட்சுமி அம்மையார். நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் பங்கு பெற்ற துணிச்சலான பெண்மணி யார்? கவர்னர் ஜெனரல் என்ற பதவி விக்டோரியா மகாராணி என கவர்னர் ஜெனரல் என்ற பதவியை விக்டோரியா மகாராணி என்ன பெயராக மாற்றம் செய்தார்? இங்க பதவியை வரும், சரிங்களா? கவர்னர் ஜெனரல் என்ற பதவியை விக்டோரியா மகாராணி என்ன பெயராக மாற்றம் செய்தார்? உயர்நிலை அதிகாரி, சுபேதார், சதார் அமீன், வைசிராய்.
இரண்டாம் பகதூர் ஷா நாடு கடத்தப்பட்ட இடம்? Rangoon, Malaysia, Singapore, Bihar. விதவை மறுமண சட்டம் 1856, 1829, 1853, 1861. நெக்ஸ்ட் திருக்குறள். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இக்குறளில் பயின்று வரும் அணி. சொற்பொருள் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, உவமை அணி. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோகிற்பவர்க்கு. இக்குறளில் பயின்று வரும் அணி. பிறிது மொழிதல் அணி, உருவக அணி, உவமை அணி, வேற்றுமை அணி. இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும். இக்குறளில் பயின்று வரும் அணி. தீவக அணி, வஞ்சி புகழ்ச்சி அணி, உருவக அணி, உவமை அணி. இப்போ எல்லாரும் ஆன்சரை நோட் பண்ணியிருப்பீங்க கரெக்டாக. இப்போ ஆன்சர் பார்க்கலாம். எல்லாருமே மறக்காமல் உங்கள் மார்க்ஸை என்டர் பண்ணுங்கள். நீங்கள் என்டர் பண்ணுற மார்க்ஸை நான் லாஸ்ட் டைம் பார்த்தேன். நிஜமாலுமே அதுதான் நான் எடுத்த கிளாஸ்க்கு ஒரு கிரெடிட்டாக நினைக்கிறேன். ஏன்னா 7 மார்க்லேருந்து 24 மார்க் வரைக்குமே கொடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சில பேர் நேர்மையாக கொடுத்துருந்ததுக்கு நிஜமாலுமே பாராட்டுக்கள். ஆனால் மறக்காமல் உங்கள் மார்க்ஸை என்டர் பண்ணுங்கள். சிப்பாய் கலகம் பெரும் புரட்சியாக வெடித்த ஆண்டு 1857. பெரும் புரட்சியின் போது என்ஃபீல்டு ரக துப்பாக்கி இராணுவத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இது புக்கில் கொடுத்துருப்பாங்க. வருஷமாக அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லலை. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புரட்சியின் போது அந்த என்ஃபீல்டு ரக துப்பாக்கி வந்து எந்த வருஷம் புரட்சி நடந்தது, 57 நடந்ததுங்களா, அதுக்கு முன்னாடி தான் இராணுவத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த கொஷின் வந்து குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் இது உங்களுக்கும் கொடுத்துருக்கேன். 1856. 1857 கிளர்ச்சி பற்றி கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிளர்ச்சி வெடிப்பதற்கு முன்பே மங்கள் பாண்டே இறந்து தியாகியாகிவிட்டார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் புரட்சியே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ கூற்று ஒன்று கரெக்டு. கான்பூரில் லினத் மஹால் தலைமையில் கிளர்ச்சி நடைபெற்றது. இது தப்பு. கான்பூர்ல நானா சாஹிப் தான் தலைமை வகிச்சாங்க. கன்வர் சிங் பீகாரில் நடந்த கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தினார். பீகாரில் நடந்த கிளர்ச்சிக்கு தலைமையேற்றது யாரு? கன்வர் சிங் தான். அப்போ தேர்டு கரெக்டு.
நெக்ஸ்ட், ராணி லக்ஷ்மிபாய் 1859ஆம் வருடம் போரில் இறந்தார். அவர் இறந்தது வந்து 58. சரிங்களா? அப்போ 1 3 கரெக்டு, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், 1857 புரட்சியின் போது ராணி லக்ஷ்மிபாய் பற்றி கிளர்ச்சியாளர்களில் ஒரே ஆணாக இருந்த பெண் இங்கே கிடத்தப்பட்டு இருக்கிறார் என்று யார் குறிப்பிட்டார்? இதை சொன்னது யாருன்னா ஜெனரல் ஃபியூரோஸ். இவர் தானே ஜான்சியை கைப்பற்றினாரு. ஆக்சுவலாக ஜான்சின்றது அந்த இடத்தோட பேர். அந்த இடத்துல அவங்க இறந்ததுனால அதனால தான் அவங்கள ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனால் அவங்களோட பேர் ராணி லக்ஷ்மிபாய் தான். ராணி லக்ஷ்மிபாய் இறந்தப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, ஜான்சி இடத்துல தான் அவர் இறந்தார். அப்போ ஜான்சியை கைப்பற்றினது யாருன்னா ஃபியூஸ் ரோஸ். அதை நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? அந்த ரோஸ் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் சொல்லியிருந்திருப்பேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் யார்? வாரிசு இழப்பு கொள்கையை ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன், டல்ஹௌசி. நெக்ஸ்ட், 1909 இந்திய விடுதலை போர் என்ற நூலை எழுதியவர் வீர் சர்வார்கர். மங்கள் பாண்டே தலைமை அதிகாரியை துப்பாக்கியால் சுட்ட நாள் மார்ச் 29. கிறிஸ்தவர்களாக மதம் மாறியவர்களும் மூதாதையரின் சொத்துக்களின் உரிய பங்கினை பெறும் உரிமையை அளித்த சட்டம் எதுனா லெக்ஸ்லோசி. ஆப்ஷன் டியில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், லெக்ஸ்லோசி சட்டம். The making of the Bengal army என்ற குறிப்பேடு யாருடையது? இது யாருதுன்னா கர்னல் மல்லிசன். Option D. ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்கு அளித்த உயர்ந்த பதவி நிர்வாகத்தில் எந்த பெயர் கொண்டு அழைக்கப்பட்டது? இது நம்ம பார்த்துருப்போம். இதுக்குன்னா அவுட் சோர்ஸில் இருக்கு. இதுக்கு ஆன்சர் வந்து சதார் அமீன், ஆப்ஷன் ஏ. அதாவது நிர்வாகத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சதார் அமீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இராணுவத்துலனா சுபேதார். இந்த ரெண்டு பதவியை மட்டும்தான் கொடுப்பாங்க. நிர்வாகத்தில் சதார் அமீன் அப்படின்ற பதவியும் இராணுவத்தில் சுபேதார். இது ரொம்ப உயர்ந்த பதவிலாம் கிடையாது. ஆனால் இந்தியர்களுக்கு கொடுத்ததுல உயர்ந்த பதவி இதுதான். மற்ற உயர்ந்த பதவிகள் எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்களே எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட், நவீன தேசிய இயக்கம் தோன்ற வழிவகுத்த புரட்சி சிப்பாய் கலகம். இந்த இடத்துல இந்தெல்லாம் தான் வரும், சிப்பாய் கலகம். வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு 1806. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1858. கான்பூர் படுகொலையுடன் தொடர்புடையவர் யார்? நானா சாஹிப்.
இனாம் கமிஷன் எதற்காக அமைக்கப்பட்டது? ஞாபகம் இருக்குங்களா? இனாம் கமிஷன் எதுக்கு அமைச்சாங்கன்னா, உரிமம் இல்லாதது, ஆக்சுவலாக இங்கே உரிமை இல்லாத, உரிமம் இல்லாத, குத்தகை இல்லாத நிலங்களை வைத்திருப்பவர்களை பற்றி விசாரிக்க. இந்த மாதிரி விசாரிச்சு தான் அதுக்கப்புறம் அந்த 21,000 ஏக்கர் நிலங்களை அவங்க அபகரிச்சுக்கிட்டாங்க. ஞாபகம் வருதுங்களா? அப்போ ஆன்சர் ஏ. டெல்லியை கைப்பற்றியது யார்? டெல்லியை கைப்பற்றியது ஜான் நிக்கல்சன். ஆங்கிலேய இந்தியாவின் இணைப்பு கொள்கைகளுள் ஒன்று. நம்ம ரெண்டு கொள்கை பார்த்தோம்ல, மேலாதிக்க கொள்கை, இன்னொரு கொள்கை என்னது? ஞாபகம் இருக்குங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. சதாரா, சம்பல்பூர், நாக்பூர், நெக்ஸ்ட் என்னன்னா கான்பூர். இதுல எது பொருந்தாதது யோசிச்சிங்களா? கான்பூர் தான் பொருந்தாதது. ஏன்னா இது மூணுமே வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் ஆங்கிலேயர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதிகள். சரிங்களா? கான்பூர் தான் இல்லை. பெருமளவில் உண்மையான விடுதலை போராட்டம் 1857ஆம் ஆண்டு பெரும் கிளர்ச்சி என்று குறிப்பிட்டவர் யார்? Edward John Thomson. இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? கானிங் பிரபு. எத்தனை உறுப்பினர் கொண்ட குழுவை விக்டோரியா மகாராணி அறிவித்தார்? 15 உறுப்பினர் கொண்ட குழு. எந்த வருடம் பாரக்பூரிலிருந்து பர்மா செல்ல சிப்பாய்கள் மறுத்தனர்? 1824. யாருடைய தலைமையில் நீல் சிலை அகற்றப்பட்டது? நீலாம்பிகை அம்மையார். சாரி, ராஜாஜி. ராஜாஜி தலைமையில தான் 1737 37 38 நீல் சிலை அகற்றப்பட்டது. நீல் சிலையை அகற்றும் போராட்டத்தில் பங்கு பெற்ற துணிச்சலான பெண்மணி யார்? இதுக்கு தான் நீலாம்பிகை அம்மையார் வருவாங்க. கவர்னர் ஜெனரல் என்ற பதவி விக்டோரியா மகாராணி என்ன பெயராக மாற்றம் செய்தார்? கவர்னர் ஜெனரலை அவங்க என்னன்னு மாத்தினாங்கன்னா வைசிராய். Option D. இரண்டாம் பகதூர் ஷா நாடு கடத்தப்பட்ட இடம் ரங்கூன். விதவை மறுமண சட்டம், இது நீங்கள் அவுட் சோர்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1856. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோகிற்பவர்க்கு. இதுக்கு வந்துட்டு உவமை அணி.
இரவெனும் ஏமாப்பில் தோணி கரவெனும் பார்த்தாக்க பக்குவிடும். உருவக அணி. இது நான் ஷார்ட்கட் சொல்லியிருந்திருப்பேன். தோனிய உருவம் அப்படின்னு கிரிக்கெட்டர் தோனிக்கு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டாக சொல்லியிருப்பேன். இப்போ 30 மார்க்ஸ் முடிஞ்சுது. எவ்வளோ மார்க்ஸ் வந்ததுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமான விஷயம், மார்க்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு டைம் நீங்கள் ரீகால் பண்ணி படிங்க. ஏன்னா இந்த சயின்ஸ் மேஜர்லாம் சோஷியல் இப்போ தான் படிப்பீங்க, அதனால் கொஞ்சம் வந்து லேக் ஆகுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஸ்டோரி தானே இது. அதனால் நீங்கள் ஒரு ஒன்ஸ்க்கு 2 டைம்ஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.